Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி mini uttapam. இது போல் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம தோசை இட்லி அதை போல் செஞ்சு கொடுத்தா அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. இது போல் செஞ்சு கொடுத்தா போட்டி போட்டுக்கொண்டு சாப்பிடுவாங்க பசங்க. வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ஊத்தப்பத்துக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். நான் வந்து கேரட்டு வந்து ஒரு கேரட்டு துருவி வச்சுருக்கேன். நம்மளுக்கு விருப்பம் எத்தனை தோசை சுடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம கேரட்டு துருவிக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின தக்காளி, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம இந்த ஊத்தப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து தோசைக்கல் வச்சுட்டு ஸ்டவ் பற்ற வச்சு தோசைக்கல் வச்சுட்டேன். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் எங்கே பார்த்தாலும் பரவுற மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் வந்து மாவு எடுத்து சின்ன சின்னதாக ஊற்றிக்கலாம். இது போல் இது போல் நம்ம சின்ன சின்னதாக ஊற்றி கொடுத்தோம்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் நம்ம தோசை ஊற்றிட்டு இதிலே வந்து கொஞ்சமாக நம்ம வெங்காயம் பொடி செஞ்ச வெங்காயத்தை மேலே தூவிடலாம்.
இந்த ஃபோன் இல்ல என் ஃபோன் ஹேங் ஆகி போயிட்டு அடுத்த கேட்டு கேட்குது.
தீ வந்து நம்ம குறைவாக வச்சு போடணும், இல்லாட்டினா கீழ் பக்கமாக நல்லா தீஞ்சிடும் இது நம்ம இதெல்லாம் போடுறதுக்குள்ளே. இப்போ இதில் எல்லாத்துலேயுமே நம்ம வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயத்தை தூவிடலாம். இப்போ இதிலே வந்து நம்ம கொஞ்சமாக கேரட்டு போட்டுக்கலாம்.
போறீங்களா?
எல்லா தோசையிலுமே நம்ம கேரட்டு போட்டுக்கலாம். கேரட்டு உள்ள எல்லாத்துலேயும் நம்ம போட்டாச்சு. பார்க்கும்போதே இது குழந்தைங்களுக்கு நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க.
வாக்கிங் போறதுக்கு அவ்வளோ
இப்போது இதில் வந்து கொஞ்சமாக நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறாங்களே ஜனங்க அதிகமாக.
அவ்வளோதான்.
இப்போ எல்லாத்துலேயும் நம்ம தக்காளிலாம் வச்சுட்டோம் பாருங்கள்.
கவர்மெண்ட் பிளாட்ஃபார்ம்.
இப்போ இது மேலேயே நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
வாங்க. ட்ரெயினில் ஒரு ரெண்டு மூணு ஊருக்கு போனால் தான் தமிழ்நாடு அங்கே வரும். காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன்லாம் எல்லா ஊருக்குமே அங்கே இருக்குது.
தீ நான் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன்.
பாம்பே வரைக்கும் போகுது.
ஏன்னா நம்ம இதெல்லாம் ஒன்று ஒன்றா போடுறதுக்குள்ளே தோசை குட்டி தோசையாக இருக்கிறதால தீஞ்சிடும். அதனால் சிம்மிலேயே வச்சு சுட்டுடலாம். பாருங்கள், இப்போ ஒன்று ஒன்றுத்துலேயும் நம்ம நல்லா எண்ணெய் விட்டுக்கலாம்.
பாம்பே வரைக்கும் போகுது. பாம்பே, கல்கத்தாலாம் போகுது காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன். ஜனம் வருது.
எல்லா தோசைக்குமே நம்ம சுற்றி எண்ணெய் விட்டுக்கணும். இப்போ இதை லைட்டாக நம்ம இது போல் அப்படியே லைட்டாக அப்படி தோசை கரண்டியில் வந்து லைட்டாக அப்படி அமுக்கி விடணும். அப்போ தான் வந்து இந்த ஆனியன் தக்காளி இது எல்லாமே நல்லா இதில் அப்படியே பிடிச்சிக்கும். இல்லாட்டினா எல்லாம் உளுந்து போயிடும் அப்படியே. பாருங்கள், இப்போ இது நல்லா ஒரு பக்கம் வெந்துருச்சு. இதை மறுபடியும் நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ இதை ஒன்று ஒன்றா நம்ம அப்படியே திருப்பி போடலாம். இப்போ நம்ம எல்லா தோசையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா அப்படியே திருப்பிக்கலாம். இப்போ பாருங்க, நான் எல்லா தோசையும் திருப்பி போட்டுட்டேன். மறுபடியும் நம்ம திருப்பி போட்டுட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். தேவைன்னா நீங்கள் இதில் வந்து இட்லி பொடி கூட மேலே தூவிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இன்னொரு பக்கம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இது ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம அழகாக பிளேட்டில் வச்சுக்கலாம். பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. இது மட்டும் நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா எப்பயுமே இதே போலவே செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க.
இப்போ நான் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி பாருங்கள், ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். பார்க்கும்போதே எவ்வளோ நல்லா ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இதே போல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.